இன்றைக்கு நம்ம ஒரு நாட்டுக்கு ஒரு மிக சிறப்பானதொரு பணியை நீங்க செய்திருக்கிறீங்க. சாலை பாதுகாப்பு மாதம், இந்த ஜனவரி மாதம் முழுவதும் சாலை பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகள் இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா லெவல்லையும் வந்து ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. ஏன் நம்ம வந்து சாலை பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதை நம்ம ஏன் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னா, ஒரு வருட காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் சாலை விபத்தில் இறக்குறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர். ஒரு இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் நடந்தால் கூட இவ்வளோ பேர் சாக மாட்டாங்க. ஆனால் நம்ம நாள்தோறும் வந்து இவ்வளவு உயிர் இழப்புகளை வந்து இழந்துகிட்டு இருக்கோம். நம்ம கடலூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அறுநூத்தி பதினேழு பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை பேரு? ரெண்டு பேர். ஒரு நாளைக்கு கடலூர் மாவட்டத்துல ரெண்டு பேர் வந்து சாலை விபத்துல எங்கேயோ இறந்துகிட்டு இருக்காங்க. அது உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்ல யாராவோட இருக்கலாம். சாலை விபத்து என்பது இவருக்கு தான் நடக்கும்னு கிடையாது, ஏழைக்கு தான் நடக்கும், பணக்காரனுக்கெல்லாம் நடக்காது அப்படின்லாம் கிடையாது. பிச்சைக்காரர்ல இருந்து பணக்காரன் வரை, கோடீஸ்வரன் வரைக்கும் யாருக்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் சாலை விபத்து நடக்கலாம். நம்ம அந்த சாலை விபத்து நடக்கக்கூடாது அப்படின்றத நோக்கத்துல தான் நம்ம இந்த ஒரு விழிப்புணர்வு இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவியர்கள், கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள், நீங்கெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம இப்ப கூட நீங்க பார்த்திருப்பீங்க, சின்ன வய பதினேழு வயசு பதினாறு வயசுலயே ஆர் ஒன் பைக்கு வாங்கிட்டு ரொம்ப ஸ்பீடா போய் ஒரு இடத்துல போய் மோதி விழுந்து விபத்துக்குள்ளானதெல்லாம் நம்ம நாள்தோறும் நீங்க பேப்பரை பாருங்க, இங்க விபத்து, இங்க இறந்தாரு, இங்க அடிபட்டாரு அப்படின்னு. நாளைக்கு அந்த விபத்து நம்ம குடும்பத்துல நடந்ததுன்னா அது எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும்ன்றது உங்களுக்கு தான் தெரியும். சில பேர் இங்க இருக்கிறவங்களுக்கு அந்த விபத்து உங்க குடும்பத்துல நடந்திருக்கலாம், உங்க சகோதரருக்கு நடந்திருக்கலாம், உங்க அம்மா அப்பாவுக்கு நடந்திருக்கலாம். சோ அந்த விபத்து வந்து நம்ம வாழ்க்கையில என்ன, நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடாதது என்னன்னா ஒரு விபத்து கூட நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நம்ம உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி விபத்து நடக்குது? நம்ம சொல்லுவாங்க பிரேக் பிடிக்கல சார், அதெல்லாம் பொய். யாரோட காரணத்தினால விபத்து நடக்குன்னா மனிதனுடைய கவன குறைவுனாலதான் நடக்குது. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் மனிதனோட குறைபாடு. அப்படின்னா என்னன்னா ட்ரிபிள்ஸ் போறது, வேகமாக போறது, குடித்து விட்டு வண்டி ஓட்டுவது, இதுல வந்து செல்போன் போட்டுக்கிட்டு செல்போன் கேட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுறது. அதனால வந்து அதனாலதான் நம்ம சொல்றோம் இந்த அறுநூத்தி பதினேழு பேர் இறந்திருக்காங்க. அதை நாங்க அனலைஸ் பண்ணி பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா அறுபது சதவீதம் பேர் வந்து இரண்டு சக்கர வாகனங்கள் சென்று விபத்துல இறந்தவங்க தான் அறுபது சதவீதம் பேர். அதுலயும் வந்து ஹெல்மெட் போடாதவங்க தான் இறந்திருக்காங்க. இந்த ஹெல்மெட் போட்டிருந்தால் இந்த அறுபது சதவீத உயிரிழப்பையும் நம்ம தடுத்து இருக்க முடியும். அப்ப ஹெல்மெட் வந்து எவ்வளவு ஒரு பாதுகாப்பான ஒரு சாதனம் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க மட்டும் புரிந்து கொண்டது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல போய் சொல்லணும். உங்க அப்பா, உங்க அம்மா, இல்ல யாராவது ஒரு சகோதரர் வெளியே போறாங்கன்னா ஹெல்மெட் போட்டு போங்க. ஏன்னா நம்ம சொல்லலாம், இல்ல சார் நான் வந்து ஸ்லோவா தான் மெதுவா தான் போவேன் சார்னா. நீங்க மெதுவா போகலாம், எதிர்த்தாப்புல வர்றவன் மெதுவா வரணும்ல, இல்ல உங்க பின்னாடி வர்றவன் மெதுவா வரணும்ல. அவன் வந்து உங்களை இடிச்சிட்டால் நீங்க கிளந்து கீழே விழுந்து தலையில் அடிபட்டால் உயிரிழப்பு நிச்சயம் ஏற்படும். அறுபது சதவீதம் உயிரிழப்பு எதனால் ஏற்படுதுன்னா ஹெல்மெட் போடாதனால தான் ஏற்படுது. அதனால நீங்க எல்லாருக்கும் சொல்லணும், வீட்டுல போய் உங்க ஊர்ல சொல்லணும், கல்லூரியில சொல்லணும், பள்ளியில சொல்லணும். இரண்டு சக்கர வாகனம் ஓட்டினாலே ஹெல்மெட் போடணும். ஏன்னா இந்த ரோடு பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் இருக்கு, நூத்து கணக்கான வருஷங்கள் ஆனாலும் இந்த ரோடு இப்படிதான் இருக்க போகுது. ஆனால் வாகனங்களின் எண்ணிக்கை எப்படின்னா நான்கு வருடத்துக்கு ஒரு தடவை டபுள் ஆயிருது. இன்னைக்கு பத்து டூ வீலர் இருந்ததுன்னா நீ ஒரு நாலு வருஷம் கழிச்சு இருபது டூ வீலர் ஆயிருது. ஆனா ரோடு பாத்தீங்கன்னா அதே ரோடு தான், அதே ரோட்ல தான் இருபது டூ வீலர் போகணும், நாற்பது ஆனாலும் அதே டூ வீலர் போகணும். அப்ப நம்ம சாலை விதிகளை வந்து கண்டிப்பாக சரியாக கடைபிடிக்க வேண்டும். அதுக்கு தான் நம்ம இந்த விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுபோல கார்ல போகும்போது சீட்டு பெல்ட் போட சொல்லுவாங்க. சீட்டு பெல்ட் போடுறது எதுக்குன்னா, கார் எப்படி கீழே விழுந்தாலும் சரி உயிரிழப்பை தடுத்துக்கலாம். கார் வந்து நம்ம அந்த வேகத்துல வந்து நம்ம உடம்பு போச்சுன்னா உயிரிழப்பை அது வந்து பாத்தீங்கன்னா இருபது சதவீதம், இந்த அறுபது பிளஸ் இருபது இந்த ரெண்டு மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா சீட்டு பெல்ட் போடுறது, ஹெல்மெட் அணிஞ்சிட்டோம்னா எண்பது சதவீத உயிரிழப்புகளை நம்ம தடுத்துற முடியும். இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுது, கணக்கு சொல்லுது. ஸோ அதனால நம்ம இதெல்லாம் மனதில் வைத்து நீங்க நாளைக்கு கார்லயே போகலாம், டிரைவர் அண்ணாவை வந்து சீட்டு பெல்ட் போட சொல்லணும், சைடில் உட்காந்துருக்கிற சீட்டு பெல்ட் போட சொல்லணும். இதெல்லாம் நீங்க சொல்லணும். சொன்னீங்கன்னா தான் நம்ம, ஏன்னா விபத்து என்பது எதிர்பாராம நடக்கிறது. யாரு எதிர்பார்த்து விபத்து நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இது எதிர்பாராம நடக்கிறதுக்கு நம்ம எதிர்பார்த்து தான் இருக்கணும். நடக்கும், இன்னைக்கு நம்ம பைக்ல போறோம், விபத்து நடக்கும், அதற்கு நம்ம என்ன முன்னேற்பாடு செய்திருக்கிறோம், ஹெல்மெட் போட்டிருக்கோம், ஸ்லோவா போறோம். ஸோ இதெல்லாம் நம்ம மனசுல வச்சு கார்ல போறோம், பெல்ட் அணிஞ்சிருக்கோம், ஸ்லோவா போறோம், சாலை விதிகளை வந்து நம்ம வந்து இப்போ கடைபிடிக்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். அதனால நீங்கள்லாம் படித்த மாணவர்கள், படித்து கொண்டிருக்கிற மாணவிகள், நீங்கள்லாம் வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். நீங்க தான் யங்கர் ஜென்ரேஷன். நாளைக்கு எங்களை போல அதிகாரிகளாக நீங்க தான் வரப்போறீங்க. நீங்க தான் நாளைக்கு இதே அட்வைஸை வந்து நீங்க சொல்ல தான் போறீங்க. உங்க காலத்துல இருந்து இனியும் சாலை விபத்துகள் வந்து அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு வருடமும் இந்த ஜனவரி மாதம் நம்ம விழிப்புணர்வை கொடுக்குறோம். ஏன்னா அனதர் ஒரு பதினோரு மாதமும் வந்து இந்த விபத்துகள் வந்து குறைய வேண்டும் அப்படின்ற நோக்கில் நாங்கள் ஒரு பத்து சதவீதம் ஒரு இருபது சதவீதம் குறைப்பதற்கே ரொம்ப படாத பாடுபட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அனைத்து மாணவ மாணவியர்களும் சாலை விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அந்த உறுதிமொழியை வந்து இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாலை விபத்து குறைந்த மாவட்டமாக நம்ம டோட்டலாக நிறுத்த முடியாது, குறைந்த மாவட்டமாக நம்ம கடலூர் மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த நாங்கள் நேற்று தான் சொன்னோம், உடனடியாக இந்த ரேலிக்கும் பேரணிக்கும் இங்கே ஒரு மீட்டிங்க்கு ஏற்பாடு செய்த அனைத்து சென்ட் ஜோசப் கல்லூரியின் முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் பள்ளி குழந்தைகளை ஏற்பாடு செய்த அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள், அதற்கு அனுமதி வழங்கிய அனைவருக்கும் எங்கள் காவல்துறை சார்பாகவும் மற்றும் உடனடியாக அனைத்து ஏற்பாடுகள் செய்த காவல்துறையைச் சேர்ந்த கூடுதல் கண்காணிப்பாளர் முதல் ஆய்வாளர் மற்றும் ஆளுநர்கள் வரை பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய உறுதிமொழி ஒரு மாற்றங்களை நாம் இந்த கடலூர் மாவட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாலை பாதுகாப்பு மாத விழா. நான் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன்.
நான் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன்.
செல்போனில் பேசியபடி வாகனம் ஓட்ட மாட்டேன்.
செல்போனில் பேசியபடி வாகனம் ஓட்ட மாட்டேன்.
அதிவேகமாக வாகனம் ஓட்ட மாட்டேன்.
அதிவேகமாக வாகனம் ஓட்ட மாட்டேன்.
சிக்னல் விளக்கு சாலை குறியீடுகளை மதித்து நடப்பேன்.
சிக்னல் விளக்கு சாலை குறியீடுகளை மதித்து நடப்பேன்.
போக்குவரத்து காவலரின் கை சைகைகளை மதித்து நடப்பேன்.
போக்குவரத்து காவலரின் கை சைகைகளை மதித்து நடப்பேன்.
பேருந்தில் படியில் நின்று பயணம் செய்ய மாட்டேன்.
பேருந்தில் படியில் நின்று பயணம் செய்ய மாட்டேன்.
ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ மாட்டேன்.
ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ மாட்டேன்.
ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை இயக்க மாட்டேன்.
ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை இயக்க மாட்டேன்.
நான் சாலை விபத்திற்கு காரணமாக இருக்க மாட்டேன்.
நான் சாலை விபத்திற்கு காரணமாக இருக்க மாட்டேன்.
நான் சாலை விதிகளை பின்பற்றுவேன்.
நான் சாலை விதிகளை பின்பற்றுவேன்.
விபத்தில்லாத கடலூர் மாவட்டத்தை தமிழகத்தை உருவாக்குவேன்.
விபத்தில்லாத கடலூர் மாவட்டத்தை தமிழகத்தை உருவாக்குவேன்.